Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்க குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்தும் எப்படி அமையும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் meenam, அட் ஐஎம் kanni ராசி, அட் ஐஎம் viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, பர்த்டே பேபியாக இருக்கீங்களோ, உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எங்க கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரனும், பத்தாம் இடத்துல ராகு, புதன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு அதிகமான நன்மைகள் நடைபெறுங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சில முக்கியமான விஐபிகள், அதாவது ஆட்சி செய்யக்கூடிய நாடாளக்கூடிய சில பெரிய பெரிய விஐபிகளுடைய நட்புறவு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
உடம்புல மட்டும் கொஞ்சம் அசதி இருக்கலாம், ஆனா அது பெரிய விஷயமாக இன்றைய தினம் உங்களுக்கு தெரியாது. ஆரோக்கியம் உங்களுக்கு சீராகணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்க அதற்காக கொஞ்சம் நேரத்தை செலவிடணுங்க. கொஞ்சம் பணத்தையும் செலவிடக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். ஆனாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் இருக்கும். ஆனாலும் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. அதன் மூலமாக மன நிம்மதி பெருகும், நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் தொழில் ரீதியாக உங்க தொழிலுக்காக சில டிராவல்ஸ் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் வளம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதிலும் விவசாயம் போன்ற பூமி சம்பந்தமான தொழில் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறது நண்பர்களே. பூமி சம்பந்தப்பட்ட விவசாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல மகசூல் வரும், தண்ணீர் வசதி பெருகும். வேளாண்மையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு வியாபாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கட்டிடம் கட்டக்கூடிய வேலைகள், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வேலைகள், பூமியை நம்பி யாரெல்லாம் தொழில் பண்றீங்களோ உங்க எல்லாருக்குமே இன்னைக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு நண்பர்களே. எனவே தொழில் வளம், அதிலும் பூமி தொழில் வளம் இன்றைய தினம் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் லக்கியாக சில விஷயங்கள் பூமி தொழிலில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணி ஒரு அட்டவணை டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்றது கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமாக அமையும். மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக நீங்க அதிகமாக செலவு செய்யக்கூடாது. அதுல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனமும் உங்களது இதய துடிப்பும் உங்களது வாழ்க்கை துணையின், அதாவது உங்கள் மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் இணைந்து ஒன்றாக தாளம் போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஆனால் உங்கள் மீது உங்களது காதலர் அவருக்கு போதுமான நேரம் ஒதுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட காலம் நீடிக்கக்கூடிய அளவிற்கு திருமண வாழ்க்கையில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோட உங்களது இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் பேசுவது நடந்து கொள்வது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மன அமைதியை பேணுவதற்கான அற்புதமான ஒரு வழி நீங்க கோயிலுக்கு அல்லது மதம் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லது நண்பர்களே. எந்த மாதிரியான கோயிலுக்கு போவதன் மூலமாக உங்க மனம் வந்து அமைதி பெறும். சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களால் ஈஸியாக சால்வ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாவே அமையுதுங்க. குடும்பத்துடைய அடிப்படை வசதிகள் என்னவோ அது எல்லாத்தையுமே நீங்க மேம்படுத்தக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகம் ஆவாங்க. செலவுகளை மட்டும் தன்மைகளை அறிந்து எது அவசியம் எது அனாவசியம் நீங்க வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது அவசியம். சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகும். அமைதியான செயல்பாடுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும். அதை இன்றைய தினம் தாராளமாக நீங்க செய்வீங்க. அமைதியாக இன்னைக்கு செயல்படுவீங்க. கடன் பிரச்சனைகள் குறையும். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகளில் ஆதரவு பெறுவீங்க. மேலும் நீங்கள் எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரையும் கோல்டு கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பரை பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களது புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு புகழை பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய புதிய நபர்கள், சில விஐபிகளோட அறிமுகங்களோடு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக நல்ல வியாபார வசதி பெருகும். வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உங்க குடும்பத்திற்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அடிப்படை வசதிகளை மேம்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. எனவே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், வியாபாரம் மகிழ்ச்சியாக இருக்கும், வசதிகள் மேம்படக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஆதாயம் வெவ்வேறு வகையில் இருக்குங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக அதிகமான ஆதரவு மற்றும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். மேலும் சகோதர சகோதரிகளின் ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே ஆதாயகரமான ஒரு நாள்ங்க. தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மன அமைதி இருக்குங்க. மன அமைதியான செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும். அதன் மூலமாக உங்க சூழல் வந்து உங்க சுச்சுவேஷன்ஸ் வந்து சூப்பராக அமைதியாக இருக்குங்க. கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் அதிகமாக நடக்கும். மனத்திற்கு பிடித்தமான நல்ல ஒரு சூழல் இன்னைக்கு அமையக்கூடிய யோகம் அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே சூப்பரான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.